காயத்ரிக்கு கல்யாணம் நடக்க போகுது. அந்த நேரத்தில் கரெக்டாக மாறனோட ஆட்கள் எல்லாம் கல்யாண மண்டபத்துக்குள்ள நுழைஞ்சு பிரச்சனை பண்ணுறாங்க. கல்யாணத்தை நிப்பாட்டுங்க, என் மச்சானுக்கு காயத்ரி கல்யாணம் பண்ணி கொடுங்க, அப்படி இல்லைன்னா மாப்பிள்ளைய உயிரோடவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்றும் சிவாவும் ஆறுமுகமும் சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் கேட்குற மாதிரி இல்லை. எல்லாத்தையும் போட்டு அடிச்சு கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க. சிவாவும் ஆறுமுகமும் எல்லாத்தையும் சமாளிக்க பார்க்குறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் சஞ்சய் ஏற்பாடு பண்ண ஆள் வந்து ஆறுமுகத்தை கத்தியால் குத்திடுறான். இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அதிர்ச்சி ஆயிட்டு சிவா ஆறுமுகத்துக்கிட்ட போயிட்டு ஆறுமுகம் எந்திரி எந்திரி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆறுமுகம் கண்ணு முழிக்கவே இல்லை. இந்த டைம் பார்த்துட்டு மாறனோட ஆட்கள்லாம் காயத்ரியை கடத்திட்டு கூட்டு போயிடுறாங்க. சஞ்சயும் சரி அவனை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஆறுமுகத்தை ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் வந்து சொல்லிட்டு ஆக்ட் பண்ணிட்டு அந்த மாறனை பிடிக்கிற மாதிரி சஞ்சய் அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடுறான். இங்கே பைரவி அழுகிறா, ஆறுமுகத்துக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிவா ஆறுமுகத்தை ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறாங்க. ஆழமாக கத்தி பதிஞ்சிருக்கு, அதனால ஆறுமுகத்துக்கு ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்கிறாங்க. அதே மாதிரியும் ஆறுமுகத்துக்கு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. பைரவி அன்னபூர்ணி எல்லாரும் அழுதுகிட்டு இருக்காங்க. காயத்ரி வேற வரலையே இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதுகிட்டு இருக்காங்க. இசக்கி இருந்துக்கிட்டு நான் காயத்ரியை போய் கண்டுபிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இசக்கி வந்து சொல்லிட்டு போகிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கக்கா, என் தம்பி போயிட்டு காயத்ரியை கூப்பிட்டு வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மகா இப்படியே ஆறுமுகம் செத்து போகட்டும், அப்போ தான் வந்து நல்லது நமக்கு நடக்கும். ஈஸியாக இசக்கி வந்து காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்கிடுவான். மாறன் கடத்திட்டு போனதுனால இனிமேல் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எப்படினாலும் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டாங்க, அவளை யாரும் கல்யாணம் பண்ணுறதுக்கு வர மாட்டாங்க. இதை சாக்க வச்சு இசக்கிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகா பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இங்கே சிவா ஆறுமுகத்துக்கு ஆப்ரேஷன்லாம் பண்ணிட்டு வெளியில் வராங்க. பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, கொஞ்ச நேரத்தில் ஆறுமுகம் கண் முழிச்சிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அன்னபூர்ணி இருந்துட்டு இப்போ தான் ஏன் உயிரே வந்துச்சு, இப்படி ஆயிடுச்சு, காயத்ரிக்கு கல்யாணம் நல்லபடியாக நடக்கிற நேரத்தில் அந்த மாறன் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லி சிவா அழுதுகிட்டு இருக்காங்க. ஆறுமுகத்துக்கிட்ட போகிறாங்க. ஆறுமுகம் கண்ணை முழிச்சிட்டு காயத்ரி எங்க அப்படின்னு சொல்லி காயத்ரி மாறன் கலத்திட்டு போனான்னு சொன்னதும் இங்கே ஆறுமுகம் இருந்துட்டு இப்போவே நான் போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஏய் தையல் போட்டிருக்கு, எந்திரிக்க கூடாது, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.